அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் இன்றைக்கி ஒரு 40 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் தான் எடுத்துருக்குறேங்க உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு. நான் இது வரைக்கும் பிளெயின் ப்ளவுஸில் தான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து எடுத்துருக்கிறது ஒரு பிரிண்டட் ப்ளவுஸுங்க. பிரிண்டட் ப்ளவுஸில் எவ்வளோ ஈஸியாக அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. வீடியோ பார்க்குற பிகினர்ஸு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு பிரிண்டட் ப்ளவுஸில் எவ்வளோ ஈஸியாக மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது புரிய வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி அதை மார்க் பண்ணி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பிரிண்டட் ப்ளவுஸ் தான் நான் இன்றைக்கி மார்க் பண்ணுறதுக்கு எடுத்துருக்குறேங்க. உள்ளே வந்து நான் நல்ல பக்கம் போட்டிருக்கிறேன். மார்க்கிங் எல்லாமே எப்போவுமே வந்து ராங் சைடில் தான் வரணுங்க. நம்ம எப்பவும் போடுற மாதிரி நம்ம மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுட்டு நான் இப்போ முதுகுக்கு 1.5 இன்ச்சு வச்சு கோடு போட்டுக்கிறேங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து முதுகு பக்கம் சுருக்கெல்லாம் விரித்து வச்சுட்டுங்க. ஒரு அக்கில் இருந்து இன்னொரு அக்கிலுக்கு நான் டேப் வச்சு அளந்து பார்க்குறேன். 20 இன்ச் வருதுங்களா. நான் இப்போ டேப் ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மடிப்பு பக்கத்துலேருந்து நமக்கு ஆப்போசிட் சைடு 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கூட 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ அதே ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை உயரத்துக்கு எடுத்துக்கிறேன். எனக்கு உயரம் வந்து அரை இன்ச்சு கம்மியாக பண்ணணும். அதனால் நான் அரை இன்ச்சு மடிச்சுட்டு நான் இப்போ உயரம் வச்சுக்கிறேன். அளவு ப்ளவுஸில் இருக்கிற உயரத்தை மார்க் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு மேலே அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இனி ஸ்கேல் எடுத்து நான் மார்பு சுற்றளவும் உயரமும் மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ உயரத்துக்கு ஒரு கோடு போட்டுட்டு தையலுக்கு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கிறேங்க. அடுத்தது மார்பு சுற்றளவு சைடுமே மார்பு சுற்றளவுக்கு ஒரு கோடு, எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் எடுத்ததுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம உயரமும் மார்பு சுற்றளவு எடுத்துகிட்டு நீ அடுத்தது கழுத்து மார்க் பண்ணுறதுக்கு கழுத்துக்கிட்ட சென்டர் பண்ணி ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி அளவு ப்ளவுஸை நாலாக மடிச்சுக்கணுங்க. இந்த மாதிரிங்க நாலாக மடித்து மார்க் பண்ணும்போது கழுத்தோட உயரமும் கழுத்தோட ரவுண்டும் மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பிரிண்டட் துணியில் ஏற்கனவே நம்ம 1.5 இன்ச்சு உயரத்துக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு அளவு ப்ளவுஸோட உயரத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ கழுத்தோட சுற்றளவு எவ்வளோ வேணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அளவு துணியில் மேல் துணி எடுத்து மடித்து போட்டுட்டு கீழ் துணி மட்டும் வச்சு கழுத்தோட ரவுண்டும் ஷோல்டரும் மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் சைடு மார்க் பண்ணணும். ஆம்ஹோல் சைடு நமக்கு ஏற்கனவே அரை இன்ச் கம்மி பண்ணியிருக்கிறோம் உயரத்தில், அதனால் இங்கேயும் மடிச்சுட்டு இப்போ ஆம்ஹோலை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த தையல் எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதையும் மார்க் பண்ணிட்டுங்க. நான் கழுத்தோட உயரம் மார்க் பண்ணலை, இப்போ அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கழுத்தோட ரவுண்டு மார்க் பண்ண இல்லைங்களா, அங்கேருந்து உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உயரத்தையும் அளவு ப்ளவுஸில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம அதுக்கு கோடு போட்டுக்கலாங்க.
புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கழுத்துக்கிட்டேயும் ஆம்ஹோல்கிட்டேயும் கோடு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்கேல் வச்சு கோடு போட்டேங்களா. அடுத்தது கழுத்து நம்ம ரவுண்டு மார்க் பண்ணணும் இல்லைங்களா. இப்போ கழுத்து ரவுண்ட் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணதுலேருந்து கட் பண்ணால் ப்ளவுஸ் வந்து அகண்டு போயிடும். அதனால் கீழே வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்துக்கிட்டேயும் அரை இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ இனி நம்ம ரவுண்ட் அப்படியே வரைஞ்சிட்டு வரணும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்டோம் இல்லைங்களா, அதிலிருந்து கீழேயும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறோம். அது கூட கொண்டு போய் சேர்த்திக்கணும். இந்த மாதிரி போடும்போது நமக்கு தைக்கும்போது கரெக்டாக வரும். அதே மாதிரி ஆம்ஹோலு அந்த கார்னர்லேருந்து ஒரு இன்ச் எடுத்துகிட்டு சென்ட்ரு பண்ணிவிட்டு ஷேப் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்ஹோலும் வரைஞ்சாச்சு, ஷோல்டரும் வரைஞ்சாச்சுங்க. இனி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் எல்லாம் கட் பண்ணும்போது பிசுறு வராமல் கட் பண்ணணுங்க. அப்போ தான் ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இது கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுங்க. அதனால் நம்ம பேக்கை வந்து கிராஸாக வச்சுக்கணும். அதாவது இந்த கரபாகத்து சைடு நம்ம இந்த கழுத்து பக்கத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த அவுட்லைன் மட்டும் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறது தான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னு சொல்கிறது. இப்போ எல்லா பக்கமே அவுட்லைன் வரைஞ்சிக்கலாங்க. கழுத்தோட முன்பக்கம் மட்டும்தான் மாறும். சரிங்களா? முன்பக்கம் உயரம் மட்டும் நம்ம திருப்பி அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ முன்பக்கம் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பின்பக்கத்தை விட ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இப்போ நம்ம சைடு அப்படியே வச்சு கூட நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் எங்கெங்கெல்லாம் மார்க்கிங் இருக்கோ அது எல்லாமே மார்க் பண்ணிக்கலாங்க. கொக்கி பக்கம் உள்ளே எவ்வளோ வருது, அதே மாதிரி நம்ம சென்டர் மிடில் பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து கீழே இருந்து எவ்வளோ தூரம் மேலே வருது, அக்கல் சைடு இருந்து ஒரு தையல் வருது இல்லைங்களா, அந்த தையல் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம மார்க் பண்ணுறதுக்கு, எந்த குழப்பமுமே வராது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மார்க் பண்ணிக்கலாங்க இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது. இப்போ மிடில் பாயிண்ட் மார்க் பண்ணும்போதும் பாருங்கள், கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் இழுத்தா பெருசாக வரும். அதனால் இழுக்கக்கூடாது. இருக்கிற ஸ்ட்ரெச் அப்படியே வச்சு நீங்கள் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு 3.5 இன்ச் அப்படி வரும், அதையும் நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு தையல் எவ்வளோ தூரம் வருதுன்னு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் அக்கல் சைடும் நமக்கு எவ்வளோ தூரம் அந்த பட்டி ஜாயின் பண்ணுற வரைக்கும் துணி வருதுன்னு பார்த்து அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷேப் போடணும். சரிங்களா? ஷேப் போடுறதுக்கு அந்த மிடில் பாயிண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம். கொக்கி பக்கம் இருந்து மிடில் பாயிண்ட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி மிடில் பாயிண்ட்லேருந்து அக்கல் சைடு அந்த சைடும் ஒரு கோடு போட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி கோடு போடும்போது உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துருங்க. ஷேப் கொடுத்துட்டா உங்களுக்கு அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒரு பெண்டு கொடுத்துடணும். அதே மாதிரி முன் கைக்குழி தனியாக மார்க் பண்ணணும் இல்லைங்களா? அது வந்து பின் கைக்குழியில் அந்த கார்னர்லேருந்து 3/4 இன்ச் உள்ளே கொண்டு வந்து அப்படியே திருப்பியும் ஷேப் கொடுத்துருங்க. இது வந்து முன் கைக்குழி ஆயிரும். இப்போ நம்ம அதையே தனியாக வெட்டணும். கொக்கி பக்கம் இருந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து 1.5 இன்ச்சு விட்டு அக்கல் சைடு மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ 1.5 இன்ச்சு நம்ம டாட் பிடிக்கிறதுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம கட் பண்ணிட்டும் கூட நம்ம அப்படியே பிடிச்சி தைச்சிக்கலாம். இப்போ இதையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன்கை குழி பார்த்து கரெக்டாக கட் பண்ணணும். கட் பண்ணும்போது பாருங்கள், இங்கே வந்து லைட்டாக கிராஸாக வெட்டிக்கோங்க. அந்த சைடு கட் பண்ணும்போதும் அக்கல் சைடும் லைட்டாக அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கோங்க. நாச்சு கட் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நம்ம டாட் பிடிக்கணுமோ அப்படின்ட்டு அங்கெல்லாம் நம்ம நாச் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு, இப்போ பின்பக்கம் மார்க் பண்ணணும் இல்லைங்களா? நம்ம எங்கெங்கெல்லாம் பாயிண்ட் பண்ணமோ அங்கே வந்து நம்ம விரலை வச்சுட்டு அப்படியே பின்னாடி திருப்பினோம்னா நமக்கு அந்த அச்சு விழுகும் இல்லைங்களா? அங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த விரலோட அழுத்தத்தில் விரல் மேலே அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டோட right and left side marking வந்து ஒரே மாதிரி வந்துடும். இந்த பிரிண்டட் துணியில் ஒரு பக்கம் பேக்குக்கு எடுத்தோம் இல்லைங்களா? அப்போ இன்னொரு பக்கம் எடுத்துகிட்டு நான் கைக்கு நாலாக மடிச்சுட்டு 1.25 இன்ச்சு ஹெம்மிங்க்கு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேன். எனக்கு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும், அதுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறேங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து அப்படியே அந்த பிட்டு துணி மேலே வச்சுட்டு நான் கையோட நீளம் வந்து அந்த தையல் கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அக்கல் சைடு வர தையல் கிட்டையும் அளவு மார்க் பண்ணி அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. அது போக 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ துணி எடுத்துகிட்டு நம்ம ஷேப் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி 1 இன்ச்சு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வாங்க. அங்கிருந்து நீங்கள் ஷேப் கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த அக்கல் சைடு கீழே இறக்கிட்டு நம்ம ஷேப் போட்டுக்கலாம். அந்த மாதிரி பேக் சைடுலேருந்து சென்டர் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், திருப்பி 1 இன்ச்சு அது கூடவே கொண்டு வந்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணி நீங்கள் அக்கல் சைடு முடிச்சிடணுங்க. இது வந்து முன்கைக்கு இப்போ கோடு போட்டுட்டோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் வந்து 4 பீஸு ஒன்றா எடுத்துக்கலாங்க. முன்பக்கம் வெட்டும்போது எப்பவுமே கையை வந்து நீங்கள் விரிச்சுட்டு கட் பண்ணணும். மறந்துட்டு கட் பண்ணிங்கன்னா நீங்கள் நாலுமே சேர்த்தி முன்கைக்காக வெட்டிடுவீங்க. நம்ம இதை நாச்செல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கையும் கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம பட்டி கட் பண்ணணும். இப்போ மீதி துணி எடுத்து பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்ம அந்த அரை இன்ச் உயரம் கம்மி பண்ணுறதுனால கொஞ்சம் மடிச்சுட்டு நான் அந்த கொக்கி பக்கம் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு 3/4 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் சென்ட்ரு, பட்டியோட சென்ட்ரு எடுத்து அதே மாதிரி மடிச்சுக்கிறேங்க. அப்புறம் இடுப்பு சைடு அக்களுக்கு கீழே வரும் இல்லைங்களா, அங்கேயும் நான் எடுத்து அளவு எவ்வளோ அளவு ப்ளவுஸில் இருக்கோ அதை விட 3/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இப்போ எவ்வளோ நீளம் வேணும்னு நம்ம பேக்கோட அளவு வச்சு பார்த்துட்டு நம்ம அந்த நீளத்தையும் பட்டியோட நீளத்தையும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரிண்டட் துணியில் நான் 2 பட்டிக்கு கட் பண்ணிட்டுங்க. இப்போ துணி நிறைய இருந்துச்சுன்னா நம்ம இதே துணியிலே இன்னும் 2 பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். 4 பட்டி எப்படியும் வேணும் நமக்கு. இப்போ துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் இதில் கட் பண்ணிக்கலாம். இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம் பட்டியில். அது இது வந்து கொக்கி பக்கம் நம்ம இந்த மாதிரி கிராஸாக அரிஞ்சு ஷேப் கொடுத்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 பட்டி வெட்டிட்டோம். மீதி இன்னும் துணி நிறைய இருந்துச்சுன்னா இன்னும் 2 பட்டியும் அதே துணியில் எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் இருந்ததுனால நான் வந்து இதுலேயே நான் 4 பட்டி துணிக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த பிரிண்டட் ப்ளவுஸில் நான் பட்டி, ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக ப்ளவுஸ் தைச்சி பழகுறீங்கன்னா முதல்ல அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு 10 ப்ளவுஸை தையுங்க. தைக்க தைக்க தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும், ஸ்பீடும் வருங்க, தையலும் நீட்டாக வரும். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.